இறையின் தூதரே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய கிருபையால் நம்ம ஆக்ரா தாஜ்மஹாலை பார்த்துவிட்டு இந்தியாவினுடைய மணிமகுடமாக இருக்கக்கூடிய, மார்க்க கல்வியின் கேந்திரமாக இருக்கக்கூடிய தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசாவுக்கு வருகை தந்திருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ம்
அல்லாஹ்வினுடைய கிருபையால் ரமலானுடைய விடுமுறையில் ஒரு சுற்றுலா பயணமாக செல்லலாம் சொல்லி ஒரு யோசனை பண்ணி 2 மாதத்துக்கு முன்பாகவே ஒரு பக்கா இன்ஜினியர் பிளானிங் போட்டு கிளம்பி இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நோக்கங்கள் வந்து அஜ்மீர் தர்காவும் தாஜ்மஹால், தேவ்பந்து, இன்னும் சில இடங்கள் செங்கோட்டை, இந்த மாதிரி இடங்களை பார்க்க இருக்கிறோம்.
ம் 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 ம்
அல்லாஹ்வினுடைய கிருபையால் 3ஆம் தேதி காலையில் அதிகாலை 2ஆம்
2ஆம் தேதி புதன்கிழமை காலைல. ம்
தேதி புதன்கிழமை காலை அதிகாலையில் ஹம்சஃபர் என்ற ட்ரெயினில் ஏறி 2 நாள் பயண திருச்சியில் இருந்து 2 நாள் பயணமாக அஜ்மீர் வந்து அடைந்தோம்.
திருச்சி. ம் ம்
வரும்பொழுது மிக பெரும் ஒரு சோதனையில் வந்து அஜ்மீர்
சோதனை இல்லை,
ஏய் சோதனை
பாபாவை பார்த்தவுடன்
அதாவது ஹம்சஃபரில் டிக்கெட் போட்டால் சொல்லுங்கள் சாலி மௌலானா சொல்லிட்டேன்,
ஹம்சஃபரில்
அன்சஃபரில் டிக்கெட் போட்டால்
ஏசி தான்,
ஏசியில் போட்டுருங்க.
ஏசியில் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஸ்லீப்பர் கோச்சு ஒரு கோச்சு தான் இருக்குது.
ஸ்லீப்பரில் கோச்சில் போட்டாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் கூட வந்தவங்க கொஞ்சம் தமிழ்நாட்டுக்காரங்க வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு.
ம்
அது வந்து
ஆனால் மற்றபடி வந்து உட்கார்றதுக்கு படுக்கிறதுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை.
ம்
2 நாள் பயணமாகவும் இருக்குது. இன்னொன்று வந்து வெயிலுடைய தாக்கம் இருக்கிறதுனால ஏசியில் போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லது.
ஒரு பெட்டி ஸ்லீப்பர் இருக்கிறனா,
அஜ்மீருக்குன்னு அந்த ட்ரெயினில் வர்றோம்னு சொன்னால் ஏசியில் டிக்கெட் போட்டுறது நல்லது.
ஏசி டிக்கெட் 2600 ரூவா.
ஆமாம், ஒரு பெட்டி ஸ்லீப்பர்னால எல்லாம் வடநாட்டுக்காரங்கன்னா அதிகமாக ஏறிடுறதுனால நம்மளுக்கு வந்து இடங்கள் வந்து பற்றாக்குறை ஆயிடுது.
கொஞ்சம் ஆட்கள் ஏற இறங்க
இடம் எங்கே பற்றாக்குறையா இருக்குது? இடம் நல்லாண்டா இருக்குது.
கொஞ்சம்.
வீடியோ பேசும்போது அதெல்லாம் பேசாதடா சைத்தான்.
சரி சொல்லு சொல்லு.
இடம் நல்லாண்டா இருக்குது.
அல்லாஹ்வினுடைய கிருபையால் அஜ்மீர் பாபாவை பார்த்துட்டு
ம்
அங்கே ஒரு நாள் இருந்துட்டு அடுத்த நாள் இரவு பயணம் செஞ்சு ஒரு குப்பை வண்டியில் ஏறி
ம் அஜ்மீர்லேருந்து ஆக்ராவுக்கு ஒரு ட்ரெயின்.
ஒரு அஜ்மீர்லேருந்து ஆக்ராவுக்கு ஒரு குப்பை வண்டியில் ஏறி அல்லாஹ்வினுடைய கிருபையால் வந்து
ம். ஏய் வேணாம்டா, நல்லா தான் இருந்துச்சு.
சில கட் பண்ணிட்டுருவேன் நான்.
நல்ல ட்ரெயின் தான்.
ம்
அடுத்து வரமாட்டான்.
ஆக்ரா வந்து அடைஞ்சு தாஜ்மஹாலை வந்து அருமையாக சுற்றி பார்த்தோம்.
ம்
கண் குளிர்ச்சியாக இருந்தது.
ம் தாஜ்மஹால் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் ஃபரீது.
தாஜ்மஹாலுடைய அழகு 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 தான், அவ்வளோ அழகாக இருந்தது.
ம் ம்
என்ட்ரன்ஸில் 50 ரூபா டிக்கெட்டும், உள்ளுக்குள்ளே தாஜ்மஹால் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கணும்னா 200 ரூபா டிக்கெட்டும் எடுத்து அந்த நதியை பார்த்து தாஜ்மஹாலை பார்த்து எல்லாம் அல்லாஹினுடைய கிருபையால் உங்களுடைய துவாவால் எல்லாம் முடிஞ்சு இப்போ அடுத்து தேவ்பந்த் வந்திருக்கோம்.
ம் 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 ம்
அதன் விட அழகு மஸ்ஜிதே ரஷீது தான்.
ம் தேவ்பந்து வாசா பற்றி சாலி ஹஜர் சொல்லுவார், சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த வந்து ஆக்ராலேருந்து கிளம்பி நாங்கள் இங்கே வந்தோம்.
ம்.
நேராக சஹரன்பூருக்கு வரலாம்னு நினச்சோம். சஹரன்பூர் கொஞ்சம் கேன்சல் ஆகி தேவ்பந்தில் இறங்கி நேற்று நைட்டு வந்து ரூமு கிடச்சிருச்சு அல்லாவுடைய கிருபையினால்.
ரூம் கிடைக்காம அலைஞ்சு
மெஹமான் கானா வந்து அந்த டயத்தை சொல்லுங்கள்.
மெஹமான் கானோடைய டைம் நீங்கள் தேவ்பந்த் வந்தீங்கன்னா குளிர் காலத்தில் வந்து 10:30 மணிக்கு பூட்டிடுவாங்க.
10 10.
நைட்டு.
நைட்டு 10 மணிக்கு பூட்டிடுவாங்க.
ம்.
வெயில் காலத்தில் வந்தால் 11:30க்கு பூட்டிடுவாங்க. மெஹமான் கானை திறந்து இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்தீங்கன்னா மெஹமான் கானா அருமையாக இருக்கும், நல்லா தங்கிக்கலாம். நைட்டு தங்குறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். மெஹமான் கானா போயிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதேமாதிரி நாங்கள் வந்த நேரம் மாதம் பசங்க வந்து எக்ஸாம் எழுதக்கூடிய நேரம், லாட்ஜு எதுவும் கிடைக்கல.
ம்.
கடைசியில் அல்லாவுடைய கிருபை ஒரு லாட்ஜ் கிடச்சி ஒரு ஆளுக்கு 250 ரூபா மாதிரி 3 பேர்த்துக்கு 750 ரூபா ஒரு நைட்டு தங்குறதுக்கு. அதை பிடிச்சி தங்கிட்டு இப்போ காலைல சுற்றி பார்க்கலான்னு வந்தோம்.
ம்.
தேவ்பந்து மாதம் மிக அருமையாக இருக்குது. நமக்கு பின்னாடி அது காட்டுங்க, அதில் மஸ்ஜித் ரஷீதியாவுக்கு முன்னாடி நாங்கள் புல்லில் உட்காந்துருக்குறோம்.
ம்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா மாசாவுடைய நூலகம் இருக்குது. அருமையான நூலகம், ரொம்ப அருமையான நூலகம் அது.
ம்.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சுற்றி காட்டுவோம். மஸ்ஜித் ரஷீதியாக்குள்ளேயும் போய் காட்டுவோம், நூலகத்தையும் போய் காட்டுறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம். ம். மஸ்ஜித் ரஷீதியா பற்றி சொல்லுங்கள், அது யார் என்ன பண்ணது?
மஸ்ஜித் ரஷீதியா இருக்குது.
ம்.
தேவ்பந்து மாசால மொத்தம் ரெண்டு பள்ளிவாசல் இருக்குது. அதில் ஒரு பள்ளிவாசல் தான் மஸ்ஜித் ரஷீதியா. இந்த பள்ளிவாசல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்.
உள்ளே போய் காட்டுவோம். ரொம்ப டிசைனே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பெரிய இன்ஜினியரு அப்படி இப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம்.
ஆனால் இதுக்கு வந்து ஒரே ஒரு நபர் தான் இன்ஜினியரு.
ம்.
அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேரும் வண்ணமாக ஒருத்தங்க மதராசி பல வருஷங்களாக 30 வருஷங்களுக்கு மேலாக இந்த தேவ்பந்து மதரசாலே உஸ்தாதாக இருந்து இப்போ இந்த தேவ்பந்து மதரசாவினுடைய துணைத் தலைவராக இருக்கிறாங்க. அவங்களுடைய பிளான் தான்.
அவங்க பேர்?
அவங்க பேர் வந்து ஹஜரத் அப்துல் ஹாலிக் மதராசி, அப்துல் ஹாலிக் மதராசி தேவ்பந்தி.
அப்துல் காலிகா. ம்.
அவங்களுடைய பிளான் தான் ஃபுல்லாக இப்படி கட்டுங்க அப்படி கட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிளானில் கட்டின மாசா தான் இது பள்ளிவாசல்.
பள்ளிவாசல். ஆ.
அது இதில் பெரிய விஷயம் என்னென்னா கீழே மாணவர்களுக்கு தங்குறதுக்கு ரூம் கட்டியிருக்காரு அடியில் சுரங்கத்துக்குள்ள.
ம். பள்ளிவாசலுக்கு அடியில்.
பள்ளிவாசலுக்கு அடியிலேயே மாணவர்களுக்கு தங்கக்கூடிய இடங்கள் இருக்குது.
ம்.
அது வந்து மாணவர்கள் தங்கக்கூடிய இடம். அதுக்கு பின்னாடி நிறைய இடங்கள் இருக்குது.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நிறைய இடங்கள் இருக்குது.
பார்த்தா நிறைய நம்ம வந்து நம்ம தமிழ்நாடுகளில் இருக்கிறப்ப தேவ்பந்தை பற்றி சொல்லுவாங்க. நமக்கு பெருசாக தெரியாது என்னடா தேவ்பந்து தேவ்பந்து இருக்கிறாங்கன்னு.
ம். ம்.
வந்து பார்த்தா தான் தெரியுது தேவ்பந்தினுடைய அருமைகள் எவ்வளோ பெரிய மதரசா. ரொம்ப அருமையான காட்சியாக இருக்குது, கண் குளிர்ச்சியான காட்சி.
ம்.
நான் கூட புல்லுல தான் உட்காந்துருக்கோம், நல்லா கூலிங்காக நல்லா அருமையாக உட்காந்துருக்கோம்.
ம்.
இன்ஷால்லா நீங்களும் வாங்க, தேவ்பந்து வாருங்க.
ம்.
தேவ்பந்து வந்து சுற்றி பாருங்கள். வந்து உங்களுடைய நீங்களும் பார்க்கக்கூடிய உங்களுடைய பசங்களை
ம். அந்த கிணறு ஒன்று தண்ணி இருந்துச்சு, அது என்னது?
அதை உங்கள் பசங்களையும் படிக்க வைங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு கிணறு இருக்குது உள்ள மாசாக்குள்ளே.
ம்.
காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க காலத்தில் இருந்த கிணறு, அவங்க தண்ணீர் குடித்த கிணறு அது இப்போ இருக்குது.
ம்.
ஒரு பறக்கிறதுக்காக தண்ணீர் வைக்கிறதுக்கு சில பைப்புகள் இருக்குது.
நம்ம குடித்தோம்.
நாங்கள் குடித்தோம், ரொம்ப அருமையான தண்ணீர்.
ம். ம்.
அதுக்கு ஒரு வரலாறு கூட இருக்குது, அவுலியாக்களுடைய கராமத்து சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்க காசிம் நானூற்றி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஜம்ஜம் சவுதிக்கு போனப்போ அங்கே கிணத்துல ஜம்ஜம் தண்ணி கிணத்துல தண்ணி குடிக்கிறப்ப அவங்களுடைய தலப்பா உள்ளே விழுந்துருச்சான்.
ம். ம். ம்.
அது வந்து இங்கே தான் வந்து கிடச்சிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அவுலியாக்களுடைய கராமத்தாக இருக்கும்.
அவுலியாக்களுடைய கராமத்து.
அண்ட் அதை நம்பி தான் அதை நம்ம வந்து மறுக்க முடியாது.
ம்.
அது அல்லாவுக்கு அவங்களுக்கும் தொடர்புடையது.
ம்.
அந்த தண்ணீரையும் நாங்கள் குடித்தோம். நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு, பரக்கத்தாக இருந்துச்சு, ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு.
நல்லா பரக்கத்தாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. ம். ரசூல்லாவுடைய தலப்பா பார்த்தோம்.
ரசூல்லாவுடைய தலப்பாவை பார்த்தோம். அதான் ரொம்ப மெயினே. நபி அவங்க வாழ்நாளில் கெட்டின தலப்பாவை தேவ்பந்த் மதரசாவில் வச்சுருக்கிறாங்க.
ம். இங்கே வச்சுருக்காங்க.
அதை பார்க்கக்கூடிய மாபெரும் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சி. அதை பார்த்து நாங்கள் துவா செஞ்சோம்.
ம்.
எல்லாருக்கும் துவா செய்கிற இல்மினுடைய இடம் அது. இங்கே துவா செஞ்சால் அல்லாஹ் கண்டிப்பாக துவா கபூலாக்குவான்.
ம். ம்.
எல்லாருக்காகவும் துவா செய்யணும். நீங்களும் வந்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாருங்கள்.
இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து நாங்கள் டெல்லி போகிறோம். டெல்லியில் சில இடங்களை சுற்றி பார்க்குறோம். அந்த இடத்தையும் நாங்கள் காட்டுறோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரதீதுமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவர் சொன்னதை அப்படியே நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆமீன்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சஹாரன்பூர் போனால் அங்கே அரேபியாவுக்கு வச்சுருப்பாங்க ஜபூரு, நிறைய வேதங்கள் இருக்கும்.
ம்.
தௌராத்து, இஞ்சில் வேதத்தெல்லாம் பெரிய பெரிய கண்ணாடியில் போட்டு அடக்கி இது போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த காலத்தில் கையில் எழுதின கித்தாபுகள்லாம் அங்கே இருக்கும் சஹாரன்பூரில்.
எங்கே? ம்.
கற்றுக்குவாங்க, கையில் எழுதின கித்தாபுகள் நிறையா இருக்கும் கத்துகள்.
ஏய் திறந்துருக்கடா, அந்த திறந்து வராங்க அவரு.
இதுதான் தேவ்பந்த் மதரசாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரபி நூலகம்.
ஆ
ஆனால் நாங்கள் போகும்போது வேலை பார்த்துட்ருக்கனால உள்ளே போகிறக்கு அனுமதி இல்லை, பந்தாக இருந்துச்சு. இது பாருங்கள், மஸ்ஜிதே ரஷீதியா, அழகான ஒரு பள்ளிவாசல். தாஜ்மஹாலை முன்மாதிரியாக கொண்டு இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்காங்க.
எடு
அதனுடைய காட்சிகளை பாருங்கள். மாஷா அல்லாஹ், பார்க்க பார்க்க மிகவும் கண்குளிர்ச்சியான பள்ளிவாசல்.
பள்ளியாசல் ஃபுல்லாக
தாஜ்மஹாலை பார்த்துட்டு இதை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பூட்டும் வண்ணமாக இருக்குது. மாஷா அல்லாஹ்.
பள்ளிவாசல் தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. ஏன் இது?
ம்.
ஆ
ஏதாச்சும் ஒரு இது கூட போட்டுடலாமா? அது வீடியோ கூட, சின்ன வீடியோ போடுறாங்க அதில் இந்த பள்ளியாசல் பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆ.
சில விஷயம்
தேவகண்ட ஹவுஸ்னா
தெரியல இடம் பேரு தேவ்பந்துனா ஊர். அந்த மதரசா பேர் வந்து மதரசா காசி
ஆரம்பத்தில் காடாக தான் இருந்திருக்கும்.
இப்போ நிற்க முடியல பாப்போம்.
866.
செக்ரட்டரி முன்னாடி நிற்கிறோம்.
ம் நிற்கவே முடியல. அதில் வந்துக்கா அதான் வீடியோவில் ஆதாரம் பேசும். இதாங்க தேவ்பந்து மதரசா. நல்லா பார்த்துக்கோங்க, அப்படியே ரசிடுங்க.
வீடியோ வீடியோ
ஆ ஆ
பரக்கத் பொருந்திய தமிழ். கிணறு இந்த இருக்கு.
இது என்னது?
கிணறு புத்தகம் நான் சொன்னேன் வரலாறு
இது என்ன, எப்படி வந்தது கணக்கு?
எப்படின்னா ஏதோ போட்டோ வீடியோ இப்போ இங்கிட்டு வந்து ஃபோட்டோ எடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ்.
பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக் அலைனா வ ஜமா பைனஹுமா பில் கைர்.
பாத்ரூம்
எங்கே போனா எனக்கு இருக்கேன்.
தமிழ் இது.
இது என்ன ஹதீஸு? என்ன ஹதீஸ் இது?
என்ன அதிசயம் ஃபோட்டோ மட்டும் ரெஃபர். இது வீடியோ ரொம்ப போகும் லம்பா. இதில் தமிழ்காரங்களுடைய இதழ் இருக்கு, எல்லா மொழிக்காரங்களுடைய இதழ் ஃபுல்லாக தமிழ் இருக்கும், தேடினா கிடைக்கும்.
எக்ஸாம் வந்து எப்படி படிச்சுட்டு இருக்காங்க பாரு.
இது என்னது?
ஆமாம், பசங்க தங்கக்கூடிய இடம். தேவ்பந்த் மாசானா இதுவும். போட்டா ராஃபர் இது இப்படி வச்சு எடு போட்டா. ஸ்டேட்டஸ் வைக்கணும். இங்கேருந்து போட்டோ எடுக்கு.
வீடியோ எடுத்துகிட்டே போடுறேன்.
இங்கேருந்து போட்டோ ராஃபர். இப்படி வா.
இதெல்லாம் தாருல் இக்காமாவா?
ஆ, தாருல் இக்காமா, பசங்க தங்கக்கூடிய இடம். வா.
வீடியோ எடுத்துகிட்டு எடுக்கிறேன் புரியுது.
வீடியோலே போட்டா.
கட் பண்ணிக்க, அதாவது பீஸ் பண்ணிக்க.
இல்லைன்னா ஒரு வீடியோ கால் போட்டு வேணால் காட்டி முடியும். பயங்கரமாக இருக்கும் உள்ள. ஆ, ஒன்று ஒளி செய்கிற இடம் இருக்குது ஃபுல்லாக. பாத்ரூம் ஒளி செய்கிற இடம்.
லைப்ரரி பாடுறா. இப்படி எடுபடுறது எல்லாத்தையும்.
ஆ
காசு வந்துச்சுன்னா யூடியூப்பில்
ம் ஆ
100ல் 3 பங்கு நீ வச்சுக்க. கேமராமேன் என்ன என்ன புரியுது?
நான் வந்து எடுக்கிறதுல உங்களுக்கு கொடுப்பேன், அவ்வளோதான்.
எடுக்கிறதுல கொடுப்பேன்.
எடுக்கிறதுல உங்களுக்கு ஒரு பங்கு உண்டு.
100 ரூபானா 30 ரூபா உனக்கு, 70 ரூபா எனக்கு.
அதுக்குடா கிழவடாவே ஆயிரம்.
வர்றக்குள்ள
வாங்க, அழகிய காட்சி பார்ப்போம். வாங்க, அழகிய காட்சி.
பயம் நல்லா இருக்கு.
பேக் என்ன எடுத்து வெளியே வச்சுட்டு வந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன் அது பேக் என்ன எடுத்து வெளியே வச்சுட்டு வந்துட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்
மெதுவாக பார்த்துட்டு போனால்.
இங்கே எது சூப்பராக இருக்கு.
வீடியோ பெருசாக இருந்தால் பிரச்சனை இல்லைல்ல அது.
பாத்தியா வந்து நாசிரா ஷெரீஃபுக்கு எட்டாம் தண்டி கட்டடன்னு.
வீடியோ எடுத்து அப்படியே ரவுண்டு இந்த கேட்டு.
இது என்ன கட்டடம் தெரியலையே. இது ஃபுல்லாக பாத்ரூம் மாட்டுக்கு.
ஆமாம், தண்ணி டேங்க் என்ன ஒரு பஞ்சாயத்து தண்ணி டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. மோசாவுடைய தண்ணி டேங்க் மாதிரி இருக்கேன்.
என்னங்க அது?
ஃபோட்டோ எடுக்கிறியா? எடுத்தியா?
அது என்ன ஒரு போட்டோ
நான் மதுரசா மட்டும் லைப்ரரியை மட்டும் எடுக்கலாம் பார்த்தா உங்கள் ரெண்டு பேர்த்த எடுக்கலாம் நான் கூப்பிட்டேன் நான்.
என்ன அது நிழல்ல ஃபோட்டோ மட்டும் ஒன்று எடுங்க, உங்கள் ஃபோனில் எடுங்க, லைப்ரரியை மட்டும் எடுங்க. தள்ள வந்துக்க, ஏதாவது வீடியோவில் ஆதாரம் பேசும்.